Friends, welcome to made with love. இன்றைக்கி ரொம்பவே சூப்பரான சமோசா மொறு மொறுன்னு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இது ரொம்பவே சூப்பராக வரும். நீங்களும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் மேட் வித் லவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம சமோசா சீட் செய்கிறதுக்கு ஒரு கப் மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கிறேன். இப்போ நம்ம ஒரு ஸ்பூன் கடலை எண்ணெயை லைட்டாக சூடு பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிணைஞ்சி எடுத்துக்கலாங்க. நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்கோங்க. தண்ணி தெளித்து தெளித்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிணைஞ்சி எடுத்துக்கலாம். இந்த மாவு வந்து ஒரு அரை மணி நேரம் ஊறட்டும். அப்படின்னா தான் நம்மளுக்கு சப்பாத்தி மாவு தேய்க்கிறதுக்கு நல்லா வரும். இப்போ நான் அதை 4 உருண்டையாக எடுத்துக்கிட்டேங்க. இப்போ தேய்ச்சி எடுத்துக்கலாம். இந்த பூரிக்கட்டை அளவுக்கு நான் தேய்ச்சி எடுத்திருக்கேன். அப்போ தான் நம்மளுக்கு கொஞ்சம் ஷீட் செய்கிறதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா அகலமாகவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம இதை சப்பாத்தி கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். லைட்டாக ஹீட் பண்ணி எடுத்துக்கலாங்க. கல் சூடான உடனே இந்த மாதிரி போட்டுட்டு ஒரு 2 செகண்ட்லேயே திருப்பிடுங்க. ரொம்ப நேரம் வைக்க வேண்டாம். ரெண்டு பக்கமும் லைட்டாக இப்படி போட்டு மட்டும் எடுத்துக்கலாம். இதே மாதிரி நான் 4 சப்பாத்தியுமே போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம சமோசா சீட் கட் பண்ணிக்கலாம். இந்த ஓரங்களெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு வர்றதுக்காக இந்த ஓரத்தெல்லாம் கட் பண்ணிவிட்டு ஒன்று போல் வெட்டி எடுத்துக்கிறேங்க. இந்த பாருங்கள், இப்படி ஸ்கேல் வச்சு வெட்டும்போது நம்மளுக்கு ஒன்று போல் சைஸ் கிடைக்குது. இந்த ஓரங்களையுமே நம்ம வேஸ்ட் பண்ண தேவையில்லை. நம்ம ஸ்டஃபிங்க்கு சேர்க்கும்போது இதையும் பொடியாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். இந்த பாருங்கள், இந்த மாதிரி எடுத்துக்கலாம். அடுத்து இன்னும் 2 சப்பாத்தியவும் நான் இப்படி கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அது கொஞ்சம் சின்ன ஷீட்டாக கிடச்சது. பாருங்கள், இப்படி கட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ நம்ம ஷீட் ரெடி ஆயிடுச்சு. அடுத்து ஸ்டஃபிங்க்கு ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பவுலில் ஒரு பல்லாரி வெங்காயம் வெட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். அப்புறம் கேரட் துருவுனது, மல்லிச்செடி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக பன்னீர் சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு சேர்த்துட்டு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, போதும், ரொம்ப தேவையில்லை. ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு சின்ன ஸ்பூனுக்கு கரம் மசாலா ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்மளுக்கு சமோசா சீட் ரெடி பண்ணுறதுக்காக 2 ஸ்பூன் மைதா மாவு எடுத்து அதை லைட்டாக தண்ணியில் கரைச்சி பேஸ்ட் பதத்துக்கு வச்சுக்கோங்க. சமோசா சீட்டு ஒட்டுறதுக்கு நம்மளுக்கு இது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம ஃபோல்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஃபோல்ட் பண்ணிவிட்டு உள்ளே ஸ்டஃபிங்கை வச்சுக்கோங்க. ஸ்டஃபிங் வச்சுட்டு நம்ம அந்த மைதா பேஸ்ட்டை வச்சு அந்த ஓரங்களெல்லாம் ஒட்டி விட்டுட்டோன்னா உள்ளே உள்ளது நம்மளுக்கு பொரிக்கும் போது வெளியே வராமல் இருக்கும். நல்லா ஒன்று போல் ஒட்டி வச்சுக்கலாம். இந்த மாதிரி எல்லாத்தையுமே நான் எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்மளுக்கு உள்ள ஸ்டஃபிங் பார்த்து வச்சுக்கோங்க.
நல்லா ஒட்டி விட்டுருங்க. இல்லைன்னா அப்புறம் நம்ம பொரிக்கும் போது அந்த மசாலாலாம் வெளியே வந்துடும். நல்லா இதை ஒட்டிட்டோன்னா வராது. இப்போது நம்ம எல்லாத்தையுமே எடுத்து வச்சுக்கிட்டேன். இப்போ நம்ம இதை பொரிக்கிறதுக்காக எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் வந்து ரொம்பவே ஹீட்டாக இருக்கக்கூடாது. நல்லா மீடியம் ஹீட்டில் வச்சு பொரித்து எடுத்துக்கோங்க. ரொம்ப ஹீட்டாக இருந்தால் நம்மளுக்கு வெளியே மட்டும் நல்லா ரோஸ்ட் ஆகி வந்துடும், உள்ளே வேகாது. அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு பொறுமையாக பொரித்து எடுத்துக்கலாம். இது வேகிறதுக்கு எப்படினாலும் ஒரு 6லேருந்து 7 நிமிஷமாவது ஆகுங்க. நல்லா சிம்மிலேயே வச்சு மிதமான தீயில பொரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆனவுடனே நம்ம எடுத்துக்கலாம். ரொம்பவே சூப்பரான மொறு மொறுன்னு சமோசா இனிமேல் நம்ம கடையிலேயே வாங்க போவேணாங்க, வீட்டிலேயே செய்யலாம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.